இந்திய சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார் என்றால் அது நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை ஒரு ஆளாகத்தான் இருக்க முடியும் என்பது இன்று வரைக்கும் ஆணித்தரமாக இருப்பது நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு ஐம்பது ஆண்டு காலம் சினிமா வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கும் போது அவருடைய வாழ்க்கை முன்னால் சென்ற பின்னடைவுகள் நமக்கு தெரிந்த ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் சொல்ல இருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சிபிஎம் தமிழ் மீடியா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம். சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்தவரைக்கும் நூற்றி எழுபத்தி ஒரு படம் என்ன நடித்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன். நூற்றி எழுபத்தி ஓராவது படம் கூலி படமாகத்தான் இருக்க முடியும். இந்த அளவுக்கு ஐம்பது வருட ராபலில் அவரை இத்தனை படங்கள் தான் நடித்திருக்கிறார் என்றால் குறைவுதான் என்று சொல்ல முடியும். ஆனாலும் இந்திய சூப்பர் ஸ்டார் அல்லவா, அதனால் இவ்வளவுதான் நடிக்க முடியும். அவர் இளமை காலங்களில் அவர்கள் ஒரு வருடத்துக்கு நாலைந்து படங்கள் கொடுப்பார்கள். முதிய காலங்களில் அவரால் ஒரு படமோ இல்லது ரெண்டு படமோ இல்லை ரெண்டு வருடங்களுக்கு ஒரு படமோ அப்படி கொடுக்கக்கூடிய காலங்களாக இன்னைக்கு மாறியதனால்தான் அவருடைய பட வரிசைகளில் குறைவான படங்களாக இருக்கிறது. இதை போல் பார்த்தால் அவரை போன்று நம் கமலஹாசனுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களாக இருக்கிறது. ஏன் ரஜினி மட்டும் நூற்றி எழுபது படம் குறைவாக இருக்கு. அதற்கான காரணம் கமலஹாசன் இருபத்தைந்து படங்கள் நடித்த பிறகுதான் சினிமா உலகில் என்ட்ரி ஆகிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதாவது அவருடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள். இந்த மாதிரி படங்களில் அவரை என்ட்ரி ஆக முன்னாடி அவரை கர்நாடகாவில் பிறந்து அவருடைய பஸ் கண்டக்டரான வாழ்க்கையை தொடங்கி அவருடைய சிகரெட் போடும் ஸ்டைலை கடைபிடித்து கொண்டு அவர் சினிமா வாழ்க்கையில் ஒரு மூலமாக இடம்பெற்றதுதான் நம் சினிமாவில் ஒரு சரித்திர கதை என்று இருக்கிறது. அதை நோக்கித்தான் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தமிழ் சினிமாவில் சேர்ந்தார். அவருடைய அபூர்வ ராகங்களில் ஒரே ஒரே சீனுக்கு வரும் ஒரு கேரக்டராக சினிமா உலகில் என்ட்ரியார். இப்படி இருக்கும்போதுதான் அவருடைய நடிப்பை கண்டறிந்த ஒரு இயக்குனர் என்றார் அது பாலச்சந்தர். அவருக்கு சினிமாவில் எப்படி வேணாலும் வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு தெரியாத கதையாக இருக்கட்டும். அவருக்கு சினிமாவின் ஒரு அந்தஸ்தையும் சினிமாவில் நடிக்க தெரியும் ஒரு பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் என்றால் அது நம் இயக்குனர் மறைந்த இயக்குனர் பாலச்சந்தர் ஒருவராகத்தான் இருக்கும். அந்த பாலச்சந்தர் வழியாகத்தான் சினிமாவில் பல நம்பிக்கை எதிரொலியாக இருந்தது ரஜினிகாந்துக்கு.
அவருடைய ஸ்டைல்கள், கண்ணாடி வைக்கும் ஸ்டைல்கள், சிகரெட் போடும் ஸ்டைல்கள், இப்படிப்பட்ட பல விஷயங்களை கண்டறிந்த பாலச்சந்தர் நீ பின்னால் பெரிய ஒரு நடிகராக வருவாய் என்று ஊக்குவித்தார். அப்படி இருக்கும்போது ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்க ஆரம்பித்தார்கள். பல படங்கள் இணைந்து நடித்தார்கள். அதில் பாரதி ராஜா ஒரு படம், பதினாறு வயது நிலை படத்தில் அவருக்கு வில்லன் கேரக்டர் கொடுக்கப்பட்டது. அந்த படத்தில் பரட்டையன் என்ற ஒரு கேரக்டரில் புகழ் பெற்றார் நடிகர் ரஜினிகாந்த். இப்பேற்பட்ட படங்கள் எல்லாம் அவருக்கு வாழ்க்கையில் வாழ்க்கை சுவடாக இருக்கின்ற ஒரு படங்களாக இருக்கிறது. இன்னைக்கு நமக்கு தமிழ் நடிகர்கள் எத்தனை பேர் கோவணம் கட்டி நடிப்பார்கள் என்ற ஒரு படத்தில் ஒரு தலையெழுத்து தொடக்கமே அந்த பதினாறு வயதில்தான் கமலஹாசன் நடித்து காட்டினார். அந்த படத்தில் ரஜினிகாந்த் வில்லன் கேரக்டராக நடித்தாலும் அந்த படம் புகழ்பெற்ற வரங்கு நிறையவே உண்டு. அப்பேற்பட்ட படங்களில் நடித்த ரஜினி எப்படி ஒரு கதாநாயகனாக உருவாக முடியும்? ஒரு வில்லனாக நடித்து தன்னுடைய கரு நிறத்தை கொண்டு இவரால் என்ன செய்துவிட முடியும்? பரட்ட முடியோட அவர் செயல்பட்ட சினிமா வாழ்க்கையில் பல நூலகங்கள் இருக்கும் என்றால் அதற்கு இல்லை. உண்மையில் அவரை உழைத்து வந்த ஒரு நடிகர் தான். தன் செயல்பாடுகளை முற்றிலும் மாற்றிய பல நடிகர்களின் ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்தார். பல படங்களில் அவர் நடிக்கும் முன்பு அந்த சினிமா நடிக்கும் அவர்கள் ஒரு ஸ்டுடியோவில் அவர் நடித்து காட்டும் போதெல்லாம் பல நடிகர்களின் சாயலை நடித்து காட்டுவார். அப்போது பாலச்சந்தர் கோபப்பட்டார். நீ உனக்கு ஸ்டைலில் மட்டும் நடி, மற்றவர்களை கம்பேர் பண்ணி நடிக்காதே, அப்படி என்றால் உன்னுடைய நடிப்பு கெட்டுப்போகும் என்று பாலச்சந்தர் சொன்ன வார்த்தை அவருக்கு ஒரு பாடமாக அமைந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகுதான் தன்னுடைய ஸ்டைலில் வேறு விதமான கலைகளை மாற்றினார். நல்ல படங்களை ஸ்டைலுக்காக மட்டுமல்ல, கமர்ஷியல் படம்தான் நமக்கு கிட்டு கொடுக்கும் அல்ல, நல்ல படங்களையும் கொடுக்க முடியும் என்பதற்கான படங்களை தான் ஆறிலிருந்து அறுபது வரை என்ற படங்களை கொடுத்தார். நல்லவனுக்கு நல்லவன் என்ற படங்களை கொடுத்தார். அண்ணாமலை படங்கள் எல்லாம் கொடுத்தார். இப்பேற்பட்ட அவருடைய குடும்ப வரலாற்று படங்களில் பார்த்தால் மிகப்பெரிய ஒரு வெள்ளி விழா படங்களாக இத்தனை படங்கள் அமைஞ்சிருக்கு. இதுதான் அவருடைய சினிமா கெரியரை உயர்த்த வேண்டிய பல காரணங்களாக இந்த சினிமாக்கள் இருந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு வரவேண்டிய காரணமும் இன்னொரு காரணம் இருக்கிறது. பாலச்சந்தர் சினிமாவில் எப்படித்தான் வாய்ப்பு கொடுத்தாலும் உலகில் சினிமாவில் அவருக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்தது பத்மஸ்ரீ கமலஹாசன் தான். கமலஹாசனுக்கு அந்த ஒரு வியப்பு என்னத்து வந்ததுனா, நம்முடைய படைப்பு தான் மற்றவர்களுக்கு புலப்பே இருக்கிறது, நம்முடைய சினிமா வந்து மற்றவருக்கு விரிவான ஒரு வசூ இதாக இருக்கும், நம் தமிழ் சினிமா வளர்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது என்று நீயும் நான் பிரிந்து நடிக்க வேண்டும், நீ கதாநாயகன் நடிக்க வேண்டும், நானும் கதாநாயகனாக நடிக்க வேண்டும், ரெண்டு பேரு போட்டி போட்டு படம் இறங்க, அப்படி இறங்கினால் மக்கள் ரசிகர்கள் கூட்டமாகும். சினிமா துறையில் சினிமாக்கள் வளர வேண்டிய ஒரு காரணமாக முன்னோடியாக நாம் இருவரும் இருக்கப்படுவோம் என்ற நினைவாற்றல்களை எல்லாம் ரஜினிக்கு சொல்லியிருக்கிறார். அதன் பிறகுதான் பிரிந்து நடித்தார்கள், வெற்றி பெற்றார்கள், வெற்றி வாகை சூடினார்கள். பல திரைப்படங்கள் போட்டியாக வந்தால் அவர்கள் இன்று வரை நண்பர்களாக இருப்பதுதான் உண்மை. இந்த ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையில் ரஜினி கண்டது வெவ்வேறு விதங்களாக பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் அவரை கண்டெடுத்தது சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு படைப்பு. அந்த படைப்பை இன்று வரைக்கும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். இன்று எழுபத்தி நான்கு வயதிலும் இன்னும் பட கைவசம் ஆறு படங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இப்பேற்பட்ட வயசில் ஒரு மனிதன் நடித்து சிகரம் எழுந்து நிற்க வேண்டும் என்றால் தவம் இருக்க வேண்டும். அந்த தவத்தின் மீது நடந்த ஒரு மனிதர் தான் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஐம்பது ஐம்பது வருட வாழ்க்கையில் இன்றும் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். இன்றும் அவர் ஐம்பது வருடம் முடியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கைவசம் இருக்கும் படம் அறுபது வருட வருட சினிமா வாழ்க்கையை தொடுவார் என்று நான் உறுதியாக சொல்வேன். அப்படி இருக்கிறது அவருடைய சினிமா வாழ்க்கை. இன்னைக்கும் அவருடைய வெற்றி படங்கள் இப்போது கூட அவருடைய இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கூட அவருடைய படங்கள் தான் அதிக வசூல் பெற்ற படங்களில் முதல் இடத்தில் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அந்த படம் கடந்த ஜெயிலர் படத்தை விட சாதனை எந்த படங்களையும் இதுவரை முறியடித்ததில்லை. அந்த படத்தை முறியடிப்பதற்காக அவருக்கு படம்தான் திருப்பி வரப்போகிறது என்பது நமக்கு தெரியும். அதைத்தான் சொல்கிறார்கள், கூலி படம் ஆயிரம் கோடி வசூலடிக்கும் என்பதற்கான ஒரு பேச்சு அடிபடுகிறது. பார்ப்போம், அதுவும் இந்த வசூல் சாதனை முறியடித்து ஆயிரம் கோடி அடிக்குமா? தமிழில் நமக்கு ஒரு படம் ஆயிரம் கோடி வசூலாகவில்லை என்ற ஒரு ஏக்கத்தை கூலி படம் தீர்க்குமா என்று பொறுத்திருந்து பார். இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையில் அவர் வாழ்ந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் உண்டு. அதில் எழுந்து வந்தார், மீண்டு வந்தார், கடந்து வந்தார், பல பிரச்சனைகளை சாதித்து வந்தார். அது உங்களுக்கு கதையாக கூட தெரியலாம் அவருடைய பிரச்சனைகள் என்னவென்று. அவருடைய வாழ்க்கையா இருக்கட்டும், லவ்வா இருக்கட்டும், அவருடைய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கட்டும், அத்தனையும் கடந்து வந்திருக்கிறார். அத்தனையும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரிந்த பல விஷயங்கள் இருக்கிறது. அதை நமக்கு மீடியாவில் சொல்வதற்கு அவ்வளோ இயல்பாக இருக்காது. ஆனால் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சூப்பரான ஒரு மேடை என்று தான் சொல்வேன். ஐம்பது வருட இந்த சினிமா வாழ்க்கையை குறுகிய படத்தில் முடித்திருக்கிறார். இருந்தாலும் இந்த சினிமா வாழ்க்கையில் நமக்கு முக்கியமான ஒரு என்ட்ரி கொடுக்க ஒரே நடிகர் என்றால் நம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு ஆள் தான். அவரை போன்று மற்ற நடிகர்கள் அவர் பின்னால் நடந்து வரும் காட்சிகள் இருக்கும். அதை போன்று சூப்பர் ஸ்டாரை இந்த ஐம்பது வருட சினிமா வாழ்க்கையை வாழ்த்துவோம், வணங்குவோம். அவர் நூறாண்டு சினிமா வாழ்க்கையில் இருக்க நமக்கு அவருக்காக துணை புரிவோம் என் நம்பிக்கையுடன் இந்த வீடியோ உங்களுக்காக என்று சிறப்பிக்கிறேன். மீண்டும் இது போன்ற வீடியோவை உங்களுக்கு கொடுக்கும் வரை நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.